Hi guys, welcome to Mokka.D voice. இன்றைக்கி நம்ம ஒன் பீஸோட மெயின் பவர் சோர்ஸான டெவில் ஃப்ரூட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம டெவில் ஃப்ரூட் ரீஇன்கார்னேஷன்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இப்போ ஒரு டெவில் ஃப்ரூட் ஒரு யூஸர் சாப்பிட்றாங்கன்னா, அவங்க சாப்பிட்டு ஏதோ அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்க செத்துட்டாங்கன்னா, அவங்களோட டெவில் ஃப்ரூட்குள்ளே அந்த டெவில் வந்து இன்னொரு நார்மல் ஃப்ரூட்குள்ளே போய் டெவில் ஃப்ரூட்டை ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகும். இப்படி தான் டெவில் ஃப்ரூட் ரீஇன்கார்னேஷன் ஒர்க் ஆகுது. அடுத்து டெவில் ஃப்ரூட்ஸோட வகைகள் பார்த்துருவோம். டெவில் ஃப்ரூட்டில் மொத்தம் மூணு வகை இருக்குது. ஒன்று லோகியா, ஒன்று பேரமிஷியா, அடுத்து மூணாவது ஜோவன். இப்போ லோகியா டைப் பார்த்திங்கன்னா அதில் வந்து இந்த நேச்சுரல் பவர்ஸ்லாம் கிடைக்கும். உதாரணத்துக்கு எக்ஸாம்பிளுக்கு ஃபயர், வாட்டர், ஏர் அந்த மாதிரி பவர்ஸ்லாம் கிடைக்கும். அடுத்து பேரமிஷியா பார்த்திங்கன்னா ஏதோ திங்ஸ், உதாரணத்துக்கு லூஃபியே வச்சுக்கோங்களேன். லூஃபியோட கம் கம் வந்து ஒரு ரப்பர் தானே, அந்த மாதிரி ஒரு திங்கோட பவரை கொண்டிருக்கிறது தான் பேரமிஷியா. அடுத்து நம்ம வந்து ஜோவன் டெவில் ஃப்ரூட் எப்படின்னா அது ஒரு அந்த யூஸரோட உருவத்தை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் லுச்சியே எடுத்துக்கோங்களேன். அவனோட டெவில் ஃப்ரூட் பவரை வச்சு லெப்பர்ட் ஃபார்முக்கு மாறுவான். அந்த மாதிரி தான் ஜோவன் டைப்லாம். அடுத்து டெவில் ஃப்ரூட்ஸ் அவேக்கனிங் தான். இப்போது ஒரு டெவில் ஃப்ரூட் யூஸர் அவங்க டெவில் ஃப்ரூட்டோட ஃபுல் பவரை அவேக்கன் பண்ணும்போது தான் அந்த அவேக்கனிங் நடக்குது. இப்போ இந்த அவேக்கனிங் பண்ண யூசர்ஸால் அவங்க சுற்றி இருக்க இடத்த அவங்க பவருக்கு ஏற்ற மாதிரி சேஞ்ச் பண்ணிக்க முடியும். உதாரணத்துக்கு நீங்கள் கட்டக்குறியை வச்சுக்கிட்டிங்கன்னா அவங்க மோச்சி மோச்சி பவரை வச்சு அவன் சுற்றி இருக்க இடத்த ஃபுல்லாக மோச்சியாக மாற்றுவான். இதெல்லாம் தவிர்த்து டெவில் ஃப்ரூட் அவேக்கனிங் எப்படி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இது நானே யோசிச்சது தான். ஆனால் நீங்கள் சீரியஸாக எடுத்துக்க வேணாம். இப்போ அந்த டெவில் ஃப்ரூட் யூஸர் வந்து ஒரு லைஃப் ஆர் டெட் பேட்டிலில் சண்டை போட்டு உயிருக்கு போராடிட்டு இருக்க நிலமையில தான் அவ்வளோ இக்கட்டான சூழ்நிலை வரும்போது தான் அவங்களோட full devil fruit power awaken ஆகும். உதாரணத்துக்கு லூஃபியை எடுத்துக்கிட்டோம்னா கூட கியர் 5 எடுக்கும்போது அவன் செத்துருப்பான் நிஜமா. அதனால தான் அந்த இக்கட்டான சூழ்நிலையில் அவனுக்கு அவனோட கம் கம் அவேக்கனிங் நடந்திருக்கும். இந்த மாதிரி தான் எல்லாத்துக்கும் அவேக்கனிங் நடக்கும்னு நான் நினைக்கிறேன். அடுத்து டெவில் ஃப்ரூட்டோட வீக்னஸ் பார்த்திங்கன்னா சி வாட்டர் அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. அதுக்கு மெயின் காரணம் என்னென்னா, சீரியஸ்லி இப்படி தான் சொல்லியிருப்பாங்க. இப்போ டெவில் ஃப்ரூட் பேர்லேயே தெரியுதுல, டெவில்னு வந்திருக்குது. அப்போ மதர் நேச்சருக்கு ஆப்போசிட்டாக தான் இருக்கும். அதனால தான் மதர் நேச்சருக்கு பிடிக்கலன்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல ஏன் சீயை தான் கரெக்டாக மதர் நேச்சர்னு சொல்கிறாங்கன்னா, சீயில் தான் எல்லா கிரியேச்சர்ஸும் க்ரியேட் ஆச்சு. அந்த மாதிரி நிறைய விஷயம் க்ரியேட் ஆயிருக்கனால இங்கே மதர் நேச்சராக சீயை சொல்கிறாங்க. அதை தவிர்த்து ஒன்றும் சொல்லணுன்னா, இப்போ இந்த டெவில் ஃப்ரூட்ஸை பற்றி வேகா பங்கே சொல்லியிருப்பாங்க. அதாவது ஒரு பர்சனோட ட்ரீம், ஒரு விஷயத்தை நினச்சி ஒரு பைத்தியமாக இருக்காங்கன்னா, அந்த விஷயம் ஒரு கட்டத்துக்கு மேலே போய் அது ஒரு ரியல் ஃபிசிக்கல் ஃபார்ம் எடுக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் நேச்சுரலாக நடந்திருக்காது. இது நேச்சருக்கு அப்பாற்பட்டு நடந்ததுனால தான் மதர் நேச்சருக்கு டெவில் ஃப்ரூட்ஸை யூசர்ஸ்லாம் பிடிக்கிறதில்ல. அதனால தான் சபிச்சு கடலில் நீந்த முடியாத மாதிரி சாபம் விடுறேன்னு நான் சொல்கிறேன். அவ்வளோதான் கைஸ். நான் ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான் கைஸ். பாய் பாய்.